கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹா. இன்று ஒரு சுதினம். ஏன்னா நாம punnagai ramayanam தொடங்கி இன்று 100வது எபிசோடை அடைந்திருக்கிறோம். அத்தனையும் ஸ்ரீ சீதாராமர்கள் அனுகிரகம், ஆச்சாரியன் அனுகிரகம், ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி நிர்வாகத்தினர் அவர்களுடைய சீரிய முயற்சிகள், நேயர்களான நீங்கள் பார்த்து பேராதரவும் கொடுத்து எல்லாத்துக்கும் மேல உங்காத்து புன்னகை ராமன் முன்னாடி இந்த ஸ்லோகங்களை சொல்லி அதையும் வீடியோக்களாக நீங்கள் அனுப்பி எங்களை ஊக்குவித்து, இது Kavasam Konnect என்ற சங்கரா தொலைக்காட்சியை சார்ந்த YouTube சேனல்ல வருது. அதுலேயும் பார்த்து நீங்கள் பேராதரவு நல்கி உங்க கமெண்ட்ஸையும் கொடுத்து, அப்போ நேயர்களுடைய ஆதரவு, தொலைக்காட்சி நிர்வாகத்தின் முயற்சிகள், எம்பெருமான் அனுகிரகம், ஆச்சாரியன் அனுகிரகம், இதெல்லாம் இல்லாம இது சாத்தியம் இல்லை. அதனால இன்றைய தினம் நாம 100வது எபிசோடை அடைந்திருக்கிறோம். இதுல ஒரு சிறப்பு பாருங்க, இந்த புன்னகையும் ஒரு சூப்பர் புன்னகை. ஏன்னா கிஷ்கிந்தா ஸ்பந்தத்தின் 7வது ஸ்லோகத்தை நாம பார்க்க போறோம். இதுல புன்னகை யாரை நோக்கி ராமன் பூக்கிறான்னா வாலியை பார்த்து ராமன் பூத்த புன்னகை. அதைத்தான் இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். அப்ப காட்சி என்னன்னா, சுக்ரீவன் ராமனோடு லக்ஷ்மணனோடு கிஷ்கிந்தைக்கு வந்துட்டான். வாலியை போருக்கு அழைத்தான். அப்போ சுக்ரீவனும் வாலியும் போரிடும் போது ராமன் மரத்துக்கு பின்னாடி மறைந்து நின்றான். வாலி மீது பாணத்தை போட்டான். வாலி ராம பாணத்தால் தாக்கப்பட்டு கீழே விழுந்துட்டான். இந்த நிலையில் யாரா என் மேல பாணம் போட்டான்னு பாக்குறான். பார்த்தா அந்த பாணத்திலே Rama நாமத்தை கண்டான். மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனி பெரும் பதத்தை தானே இம்மையே எழுமை நோக்கும் மருந்தினை இராம என்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களில் தெரிய கண்டான். ராமனா என் மீது பாணம் போட்டான்னு வாலி ராமனை பலவாறு நிந்திக்கிறான். வாலியின் நிந்தனைகளை கேட்டு Rama நீ புன்னகை செய்தாயே என்று அந்த புன்னகையை வர்ணிக்கிறார் இப்ப வில்லூர் சுவாமி. கிஷ்கிந்தா ஸ்பந்தம் 7வது ஸ்லோகம். ஏகேனைவ சரேண பாதிதவதஹ தேவாலினம் தத்கிரா சன்னிந்தா குலயா ததாதிகதயா நியாயாத் அபேதாத்மனா என் மந்தஸ்மிதம் ஆனனே தவ பபௌ தர்மஸ்வரூபாஸ்ரயே தீனாநாத சரண்ய தெய்வதமணே சுவாமின் சுகாயாஸ்து நஹா. இப்போ என்னாச்சான், ஏகேனைவ சரேண பாதித்தவதஹா, Rama நீ ஒரே ஒரு அம்புதான் போட்டாய், உருத்தெழு வாலி மார்பில் ஒரு கணை உருவ ஓட்டி என்னும்படி Rama நீ ஒரே பானம் தான் போட்ட. அந்த ஒரே பானத்தாலே வாலி கீழே சாய்ந்து விட்டான். கீழே விழுந்த வாலி தே வாலினம் தத்கிரா, உன்னை பார்த்து பேசத் தொடங்கினான். என்ன சொல்றான்? சன் நிந்தா குலையா, உன்னை பலவாறு நிந்தித்தான். நீ என்ன கோழையா இருக்க, உன் மனைவியை யாரோ ஒருத்தன் அபகரிச்சுன்னு போயிட்டான்னா அதுக்கு என்ன வந்து அடிப்பியா? நான் உனக்கு என்ன கெடுதல் செஞ்சேன்? இல்ல உன் ஏரியால நான் ஏதாவது தப்பு பண்ணேனா? உனக்கும் எனக்கும் ஏதாவது முன்பகை இருக்கா என்று பேசி ததா அதிகதையா அதற்கும் மேலே நியாயாத் அபேதாத்மனா நியாயத்துக்கு புறம்பாகவும் பல விஷயங்கள் வாலி சொல்றான். Rama உன்னை போய் அவன் நிந்திக்கிறான், நியாயத்துக்கு புறம்பாக பல வார்த்தைகள்லாம் பேசி நீ சும்மா ஏதோ சீத்தையை இழந்ததுனால மதிமயங்கி போயிட்ட, கலங்கி போயிட்ட, என்ன பண்றதுன்னு தெரியாம ஒய்ஃப் பக்கத்துல இல்லைங்கிற எண்ணத்துல மயக்கத்துல கலக்கத்துல என்ன வந்து அடிச்சுட்ட என்றெல்லாம் சொல்றான். கோவியல் தருமம் உங்கள் குலத்துதித்தோர்கட்கெல்லாம் ஓவியத்து எழுத ஒண்ணா உருவத்தாய் உடமை என்றோ ஆவியை சனகன் பெற்ற அன்னத்தை அமிழ்தின் வந்த தேவியை பிரிந்த பின்னை திகைத்தனை போலும் செய்கை, என்ன பண்றதுன்னு தெரியாம பண்ணியா என்றெல்லாம் பேசினா. ஆனா Rama அப்போது நீ என்ன செய்தாய்னா என் மந்தஸ்மிதம் ஆனனே தவ பபௌ, அப்போது நீ வாலியை பார்த்து புன்னகை செய்தாய், புன்னகை செய்துவிட்டு பதில் சொல்ல தொடங்கினாய். இது இன்னைக்கு சில பேர் தேவையில்லாம பட்டிமன்றம் நடத்துறா. இந்த பட்டிமன்றம் வால்மீகி ராமாயணத்திலையும் நடந்துருத்து, கம்ப ராமாயணத்திலையும் நடந்துருத்து. அதுக்கு ஜட்ஜ்மெண்ட்டே கொடுத்து முடிஞ்சு போன கதை அது. என்னன்னா வாலி டென்ஷனோட அத்தனை கேள்வியும் கேட்டான். ஆனா ராமன் டென்ஷனே ஆகல, எல்லாத்தையும் பார்த்து சிரிச்சானாம். அடே வாலி, நல்லா பேசின, ஆனா உனக்கு வைதிக தர்மமும் தெரியல, லௌகிக தர்மமும் தெரியல, நீ பண்றதுதான் சரின்னு நினைச்சு எல்லாம் பேசிட்ட. இப்ப ராமன் சொல்ல தொடங்குகிறான், கேட்டுக்கடா, உனக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம், உன் ஏரியால என்ன தப்பு பண்ணேன்னு கேக்குறான். முதல் கேள்வி வாலி. ராமன் சொல்ற பதில், இக்ஷ்வாகூணாம் இயம் பூமிஹி சசைல வனகானனா. ஏடா நீ இருக்கிறதே என் ஏரியா தான். ஏன்னா கிஷ்கிந்தை என்பது இக்ஷ்வாகு ராஜ்யத்துக்கு உட்பட்ட ஒரு குறுநிலம், எனக்கு கப்பங்கற்ற குறுநில மன்னன் நீ. அப்போ உன்னை தட்டி கேட்கிற எல்லா உரிமையும் எனக்கு இருக்கு. ரெண்டு, அந்த வாலி என்ன தப்பு பண்ணான்னா இருக்கு, அது வரிசையா சார்ஜ் ஷீட் இருக்கு. சுக்ரீவன் தம்பியின் மனைவிய மகளா கருதணும். சுக்ரீவனின் மனைவி ருமாவா அபகரிச்சிருக்கான். அந்த கேஸ் ப்ரூவ்டு. இவன்ட்ட இதுக்கு மேல விசாரணைக்கே இடம் இல்லை. நன்னா ஊருக்கே தெரியும் ருமாவை வாலி அபகரித்திருக்கிறான். அப்ப தம்பி மனைவியை அபகரிப்பதுங்கிறது எவ்வளவு பெரிய குற்றம். அடுத்து காலில் விழுந்தவனை காப்பாத்தணும்னு சாஸ்திரம். சுக்ரீவனை வாலி கொல்ல பாக்குறான் ஒரு சண்டையில. சுக்ரீவன் வாலியோட காலில் விழுந்தான், என் பேர்ல எந்த தப்பும் இல்லை, என்ன மன்னிச்சிருன்னா. ஆனா காலில் விழுந்த சுக்ரீவனை துரத்தி துரத்தி அடிச்சு அவன் தேர்ந்து ராஜ்யத்தையும் தட்டி பறித்திருக்கிறான் வாலி. எல்லாத்துக்கும் மேல என்ன தெரியுமா பண்ணியிருக்கான் அவன்? ராவணனோடு ஒரு நட்பு ஏற்படுத்தி கொண்டு, அதாவது இந்த வானரர்களாக தேவர்கள் தான் வந்திருக்கா. சூரியனுடைய ஒரு அம்சம் சுக்ரீவன், இந்திரனுடைய அம்சம் வாலி, அது போல அஸ்வினி தேவர்கள் மைந்தன் துவிதன், வாயுவினுடைய அம்சம் ஹனுமான். இப்படித்தான் எல்லாரும் வந்திருக்கா. ஆனா இங்க என்ன பண்ணிட்டான் இந்த வாலி இந்திரனுடைய அம்சமாக ராவண வதத்துல ராமனுக்கு ஹெல்ப் பண்ண வந்தவன்.
ஆனா அதை மறந்து ராவணனுடைய போய் நட்பு கொண்டு அவன்கிட்ட நீ பண்ற தப்பெல்லாம் நான் கேட்க மாட்டேன், நான் பண்ற தப்பெல்லாம் நீ கேட்காதேன்னு அவனோட அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கான். அப்ப நீ பண்ண தப்புங்கிறது நிறைய இருக்கு, இத்தனை தப்பு நீ பண்ணிருக்க. அடுத்து முன் அறிமுகம் இல்லைன்னு கேக்குற. பார், தப்பு செஞ்சவனை தண்டிக்கிறதுக்கு முன் அறிமுகம் எல்லாம் தேவையில்லை. யாராவது ஒரு ஜட்ஜு ஒருத்தன் குற்றவாளி குற்றம் செஞ்சிருக்கான்னு ப்ரூவ் பண்ணிட்டா தண்டனை கொடுத்துருவா. அதை விட்டு நம்ம ஒரு மாசம் பழகுவோம், உங்கள்கிட்ட பழகாமையே நான் எப்படி தண்டனை கொடுக்கறதுன்னு ஜட்ஜு என்ன பழகுவாரா? அதனால தப்பு பண்ணா தண்டனை உண்டுடா, முன் அறிமுகம் இருக்க வேண்டிய தேவையில்லை. அடுத்து சொன்னியே உனக்கும் எனக்கும் சொந்த பகை கிடையாதுன்னு. ராமன் சொல்றான், எப்ப நான் சுக்ரீவனோடு நட்பு கொண்டேனோ அவனுடைய இன்ப துன்பங்களை எல்லாம் எனதாக நான் கருதுகிறேன். அவன் நண்பர்கள்லாம் எனக்கு நண்பர்கள், அவன் எதிரிகள்லாம் எனக்கு எதிரிகள். அப்போ என் நண்பன் சுக்ரீவன் அவன் மனைவியை அபகரிச்சேன்னா அப்போ உனக்கும் எனக்கும் தகராறு நேராவே உண்டுன்னு தாண்டா அர்த்தம், நீ எனக்கு எதிரி அடிச்சேன்னா. இப்ப இது எல்லாம் கேட்டுட்டு வாலி ரெண்டு விஷயம் சொல்றான். Rama, நான் தப்பு பண்ணியிருக்கேனா? எஸ், தப்பு பண்ணியிருக்கேன், அக்செப்டடுன்ட்டான் வாலி. ஏன்னா தம்பி மனைவியை அபகரிச்சது, தம்பிட்டேந்து ராஜ்யத்தை பறிச்சது, ராவணனோடு நட்பு கொண்டது, காலில் விழுந்த சுக்ரீவனை கொல்ல பார்த்தது, எஸ் தப்பு. தண்டிக்க ராமனுக்கு உரிமை இருக்கா? எஸ், 100க்கு 100 உரிமை இருக்கு. ஏன்னா இக்ஷ்வாகு சக்கரவர்த்தி திருமகன் அவன், தாராளமா தண்டிக்கலாம். அதை ஏன் நீ மறைஞ்சிருந்து அடிக்கணும்னு கேட்டான். வா, நேர வா, என் மீது பானம் போடு, ஏன் மறைஞ்சிருந்து தாக்கினேன்னு கேட்டான். பொதுவா நாம என்ன சொல்லிடுறோம், எதிராளியோட பாதி பலம் வாலிக்கு வரும், அதனால ராமன் மறைஞ்சிருந்து அடிச்சா. அது கிடையவே கிடையாது. ஏன்னா பெருமாளுடைய பவர்ங்கிறது இன்ஃபினிட்டி, அளவிலே அடங்காது. அதுல பாதி இங்க போனாலும் இன்ஃபினிட்டி இன்ஃபினிட்டியா தானே இருக்கும், இவரே மறைஞ்சிருந்து தாக்கணும். ஆனா அவன் கேட்கறான், வாலி எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிட்டான். அப்ப நான் தப்பு பண்ணேங்கிறத ஒத்துக்கிறேன், குற்றத்தை ஒத்துக்கொள்கிறேன், என்னை தண்டிக்கும் உரிமை உனக்கு இருக்கு, எஸ் ஒத்துக்கொள்கிறேன். ஆனா ஏன் மறைஞ்சிருந்து அடிச்ச? அப்ப ராமன் என்ன பண்ணானா, என் மந்தஸ்மிதம் ஆனனே தவ பபு, Rama நீ புன்னகை மட்டும்தான் செய்தாய். ஏன்னா இதுக்கான பதில ராமன் சொல்லல, லக்ஷ்மணன் சொல்றான். அதான் பாருங்க, நம்ம லக்ஷ்மணன் திருவடிவாரத்துலதான் உட்காந்துருக்கோம். இது கம்பராமாயணத்துல அற்புதமான இடம். லக்ஷ்மணன் பதில் சொல்றான், வாலி நீ தப்பு பண்ணதை நீ ஒத்துன்ட்ட, எங்க அண்ணா தண்டிச்சது சரின்னு ஒத்துன்ட்ட, ஏன் மறைஞ்சிருந்து அடிச்சாரு தெரியுமா? லக்ஷ்மணன் சொன்னான், முன்பு நின் தம்பி வந்து சரண் புக முறையிலோயை தென்புலத்து உய்ப்பன் என்று செப்பினன் செருவில் நீயும் அன்பினை உயிருக்காகி அடைக்கலம் யானும் என்றி என்பது கருதி எண்ணல் மறைந்திருந்து எய்தலுற்றான். லக்ஷ்மணன் சொன்னா, வாலி முன்னாடி சுக்ரீவன் உன் கால்ல வந்து விழுந்தான்டா, என் மேல எந்த தப்பும் இல்லை, என்னை மன்னிச்சிருந்தான்டா. ஆனா கால்ல விழுந்து சரணாகதி பண்ண சுக்ரீவனை நீ கொல்ல பார்த்தாய். நம்ம கால்ல ஒருத்தன் விழுந்தான்னா நம்ம சக்திக்கு உட்பட்டு அவளை காப்பாத்தணும்.
ஆனா காலில் விழுந்தவனையே நீ கொல்ல பார்த்தாய். இந்த பாப்பத்துக்கு என்ன தெரியுமா தண்டனை? ராமன் என்ன தெரியுமா தண்டனை கொடுக்கணும்னு நினைச்சான்? தன் காலில் விழும் வாய்ப்பையே உனக்கு கொடுக்க கூடாதுன்னு நினைச்சான். சக மனிதன்ட்ட கருணை காட்டாதவனுக்கு இறைவன்ட்ட சரணாகதி பண்ண தகுதி கிடையாது. அப்போ தன் காலில் விழும் வாய்ப்பையே உனக்கு கொடுக்க கூடாதுன்னு நினைச்சான். எங்க அண்ணன் மட்டும் நேரா எதிரில் வந்து நின்று உன் மீது பானம் போட பார்த்தால் நீ நேரா ராமன் திருவடியில வந்து சரணாகதி செய்திருப்பாய். அந்த வாய்ப்பை கூட உனக்கு கொடுக்க கூடாது என்பதற்காகத்தான் என் அண்ணன் மறைந்திருந்து அடித்தான் நான் லக்ஷ்மணன். இது பெரிய விஷயம். நாமெல்லாம் சரணாகதர் சரணாகதர்னு சொல்லிக்கிறோம். என்னன்னா நான் இறைவனுடைய கருணையை நம்பி இருக்கேங்கிறோம். இறைவனின் கருணையை எதிர்பார்க்கும் ஒத்தொத்தரும் சக மனிதன்ட்ட கருணை காட்டணும். சக மனிதன்ட்ட கருணை காட்டாத ஒருவனுக்கு இறைவனின் கருணையை எதிர்பார்க்க தகுதியே கிடையாது. அப்போ நீ வந்து உன் காலில் ஒருத்தன் வந்து விழுந்திருக்கான், அவன் இதே மாதிரிதானே வேற புகழ் இல்லாம இருந்திருப்பான். அவன் நிலையில இருந்து பார்க்கணும். வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்துனார் வள்ளுவர். உன் காலில் வந்து விழுந்தானே சுக்ரீவன், புகழே இல்லாம தானே வந்தான். ஆனா அவனை நீ இக்னோர் பண்ற. அப்ப நீ மட்டும் இறைவன் காலில் போய் விழுந்தா அவன் ஏத்துக்கணும்னு எதன் மூலம் நீ எதிர்பார்க்கிறாய்? அப்போ சக மனிதன்ட்ட கருணை காட்டாதவனுக்கு என்ன தண்டனைனா, தன் கருணைக்கு அந்த வாய்ப்பையே பகவான் கொடுக்க மாட்டான். தன் கருணையை பெறும் வாய்ப்பு, காலில் விழறது, சரணாகதி பண்றது, அந்த வாய்ப்பையே கொடுக்காமல் இருந்து விடுவான் பகவான். அதுதான் உனக்கு தண்டனை. அதனாலதான் மறைஞ்சிருந்து அடிச்சான். இது கம்பர் சொன்ன கருத்து. இது எப்படியோ கண்டம் விட்டு கண்டம் போய் இது என்ன எடுத்து மெர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ்ல ஷேக்ஸ்பியர் போர்ஷியா சொல்றதா ஒரு போயம் ஒண்ணு சொல்லியிருக்கார், குவாலிட்டி ஆஃப் மெர்சின்னு. ஏன்னா அந்த மெர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ்ல என்ன ஆகுதுன்னா, ஆண்டனி ஷைலாக்குன்னு ரெண்டு பேர். அந்த ஷைலாக்குங்கிறவன் என்ன பண்றான், இந்த ஆண்டனிங்கிறவன் எனக்கு பணத்தை கொடுக்கல, அவன் செஸ்ட்ல இருந்து 1 பவுண்ட் ஃபிளஷ் வேணும்னு கேட்கறான். அப்போ கோர்ட்ல அந்த போர்ஷியாங்கிற வக்கீல் சொல்றா, the quality of mercy is not strained, it droppeth as the gentle rain from heaven. We do pray for mercy and that same prayer that teaches all to render the deeds of mercy. நாம எல்லாம் இறைவனின் கருணையை எதிர்பார்க்கிறோம். இறைவனின் கருணையை எதிர்பார்க்கும் நாம ஒத்தத்தரும் சக மனிதன்ட்ட கருணை காட்டணும். இதை காட்டாதவனுக்கு இறைவன் கருணையை எதிர்பார்க்கிற தகுதி இல்லைங்கிறா. இது எங்க இருக்குன்னா கம்பருடைய பாட்டு, முன்பு நின் தம்பி வந்து சரண் புக முறையிலோயை தென்புலத்து உய்ப்பன் என்று செப்பினன் செருவில் நீயும் அன்பினை உயிருக்காகி அடைக்கலம் யானும் என்றி என்பது கருதி எண்ணல் மறைந்திருந்து எய்தலுற்றான். ஆகையினால இத்தனை விஷயம் ராமன், அதனால தர்மத்தை பற்றி சிந்திக்காமல் எதுவுமே ராமன் செய்ய மாட்டான். இத லக்ஷ்மணன் சொல்ல இப்ப வில்லூர் சுவாமி சாதிக்கிறார், நீ புன்னகை பூத்தபடி தர்மஸ்வரூபாஸ்ரயே, தர்மத்துக்கே இருப்பிடமாக Rama நீ நிற்கிறாயே, உன்னை போய் ஒரு தோஷம் சொல்ல முடியுமாடா? நீ யோசிக்காமல் செய்வாயா? ஒத்தனை மறைஞ்சிருந்து அடிக்கிறான் ராமன்னா காரணம் இல்லாமல் செய்வானா? அப்போ தர்மஸ்வரூபாஸ்ரயே, தர்மமே வடிவெடுத்தவனாக ராமோ விக்கிரகான் தர்மகா என்று அறத்தின் நாயகனாக நின்றாயே, தீன அநாத சரண்ய, வேறு புகழற்றவர்கள், கைமுதல் இல்லாதவர்களுக்கு ஒரே புகழாக இருப்பவனே. சுக்ரீவனை எல்லாரும் அடிச்சு துரத்தினா நீதான் அவனுக்கு தஞ்சம், அந்த மாதிரி தஞ்சம் அளிப்பவனே. தெய்வத மனையே, தெய்வத்திலெல்லாம் சிறந்த தெய்வமாக, தேவாதி தேவனாக, தெய்வத்தை விட உயர்ந்த தெய்வமாக இருப்பவனே. சுவாமின் அடியேனுக்கு தலைவனே. சுகாயாஸ்துனஹா, உன்னுடைய இந்த புன்னகை அடியோங்களுக்கு ஆனந்தத்தை இன்பத்தை தந்தருளட்டும் என்று பிரார்த்திக்கிறார். அப்ப பாருங்க, 100வது எபிசோட்ல நமக்கு ஒரு பெரிய செய்தி கிடைச்சிருக்கு. நாம என்றுமே சக மனிதர்களிடம் அன்பு கருணை காட்ட வேண்டும். அப்ப இந்த ஸ்லோகத்தின் கருத்து அதான். ஒரே அம்பால் நீ வாலி அடிச்சு கீழே தள்ளிட்ட, அவன் உன்னை நிந்திச்சான், பலவாறு பேசினான், நியாயத்துக்கு புறம்பா பேசினான். Rama, நீ புன்னகையோடு எல்லாம் அவனுக்கு பதிலையும் சொல்லி மறைந்திருந்து தாக்கினது சரி என்பதையும் அவனுக்கு நீ உணர்த்தினாய். இதுல என்ன பியூட்டினா, இதெல்லாம் கேட்டுட்டு அடி வாங்கின வாலியே ராமனை கொண்டாடிட்டான். ஆகா, உன்னை போல தர்மத்தை பின்பற்றுபவன் உண்டா, நீ எல்லாம் சரியாகத்தான் செய்திருக்கிறாய், தப்பெல்லாம் என் மேலட்டான். அதை விடுங்க, அஃபெக்டட் பார்ட்டி தாரை, வாலியோட மனைவி, அவ ராமன்ட்ட வந்து தோம் அப்பிரமேயஷ்ச துராசதஷ்ச உத்தம தார்மிகஷ்ச, உன்னை போல ஒருத்தன் கிடையாதுன்ட்டா. இது நமக்கு தான் திருப்தி வராம இந்த பட்டிமன்றம் எல்லாம் நடத்தின்னு இருக்கோம். வாலி, தாரை, அங்கதன் 3 பேரும் ஒத்துட்டா ராமன் செஞ்சது சரின்னு. அப்படி தர்மத்தின் வடிவமாக நின்றாயே Rama, உன்னுடைய புன்னகை அடியோங்களுக்கு சுகத்தை ஆனந்தத்தை தரட்டும்னு இந்த ஸ்லோகத்திலே பிரார்த்தனை. ஆக இப்ப 3 விஷயம். புன்னகைக்கான காரணம் என்னன்னா, வாலி நிந்தனை பண்ணா இல்லையா, அவனுக்கு பதில் சொல்வதற்காக எதுவுமே புன்னகையோடு லைட்டா பேசணும். எல்லாத்தையும் சீரியஸா எடுத்துட்டு ஒரே தரியா நானும் ஆக்ரோஷமா பேசுறேன்னா பதில் வராது. அதனால புன்னகையோடு பதில் சொல்வதற்காக புன்னகை செய்தான். இது புன்னகைக்கான காரணம். 2, இந்த புன்னகை நமக்கு உணர்த்துற செய்தி என்னன்னா, இறைவனின் கருணையை எதிர்பார்க்கும் நாம ஒத்தொத்தரும் சக மனிதர்களிடம் கருணை காட்ட வேண்டும். 3, இந்த புன்னகையை ரசிப்போருக்கு என்ன பலன்னா, ஸ்லோகத்திலேயே இருக்கு, சுகாயாஸ்து நகா, நல்ல ஆனந்தம், வாழ்க்கையிலே ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமேனு ஆனந்தம் ஏற்படும். 100வது எபிசோடு இல்லையா, அதனால 100 மடங்கு ஆனந்தம் பெருகணும்னு பிரார்த்திச்சுண்டு ஸ்லோகத்தை சேவிப்போம். ஏகேனைவ சரேண பாதிதவதஹ தேவாலினம் தத்கிரா சன்னிந்தா குலயா ததாதிகதயா நியாயாத் அபேதாத்மனா என் மந்தஸ்மிதம் ஆனனே தவ பபௌ தர்மஸ்வரூபாஸ்ரயே தீனாநாத சரண்ய தெய்வதமனே சுவாமின் சுகாயாஸ்துனஹா என்று சொல்லி ராமனை போற்றுவோம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.